இன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பசங்களாம் ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா காத்தாடி செய்யலான்னு சொன்னாங்க. எனக்கு காத்தாடி செஞ்சு விளையாடி ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு தட்டுக்குச்சி தேடினுங்க. தட்டுக்குச்சி கிடைக்கலிங்க, முருங்கைக்குச்சி தாங்க இருந்துச்சு. காத்தாடிக்கு முக்கியமான பொருள் ஓலைங்க. ஓலை எடுக்கிறதுக்காக அப்படியே வாழை தோட்டங்கள் வழியாக போனேங்க. போகிற வழியெல்லாம் ரொம்பவுமே பசுமையாக இருந்துச்சுங்க. 2-3 மரங்களை பார்த்தா எங்கேயுமே ஓலை இல்லைங்க. கடைசியாக அனீசுங்களோட பனை மரத்துக்கு அடியில் தான் ஓலை இருந்துச்சுங்க. ஓலையை அப்படியே தூக்கிட்டு நானும் அனீஸ் அப்படியே வந்தேங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா கொட்டமுத்து செடியில் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் விட்டுருந்துச்சுங்க. பார்க்கறக்கே ரொம்பவுமே அழகாக இருந்துச்சுங்க. எல்லா பொருளுமே கிடச்சிருச்சுங்க. முள் மட்டும்தாங்க கிடைக்கல. முள் எடுக்கிறதுக்காக மலையடி வாரத்துக்கு வந்துட்டேங்க. அனீஸுக்கு ரெட் கலர் வாட்டர் can பிடிக்குமோ என்னமோ தெரியலைங்க. அவன் வாட்டர் can இல்லாமல் வீடியோவே வரதில்லைங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், வீடியோவில் பூரா வாட்டர் can எடுத்துகிட்டு தாங்க வருவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலையெல்லாம் கிழிக்கிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாத பக்கங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முள் வச்சு தாங்க கிழிக்கணும். நம்ம கையில் கிழிச்சோம்னா பார்த்தீங்கன்னா ஓலையே உடஞ்சி வேஸ்ட் ஆயிருங்க. ராக்கி பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா என் தம்பி பெருனவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே ராக்கியும் பண்ணிட்டாங்க. ராக்கி பண்ண காத்தாடி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருந்துச்சு.